வந்து தலைவராக பொறுப்பேற்றிருக்கீங்க. உங்களோட இப்போ வந்து உங்களோட செயல்பாடு வந்து தமிழகத்தில் எப்படி இருக்கும்? பிஜேபியோட
ஏடிஎம்கே பிஜேபியோடைய
இல்லை, பிஜேபியோட செயல்பாடு நீங்கள் புதுசாக தலைவர் ஏற்ற பிறகு தமிழ்நாட்டில் என்ன மாதிரி முன்னெடுப்பு வளர்க்கறதுக்காக இருக்குன்னு சொல்றீங்க?
பொறுப்பு நான் புதுசாக தான் ஏற்றிருக்கிறேன். ஆனால் பிஜேபி தொண்டர்களோடு நான் வந்து 9 ஆண்டு காலம் பயணித்து கொண்டே இருக்கிறேன். அவர்கள் எல்லோருமே சிறந்த முறையில் பணியாற்றக்கூடிய தொண்டர்கள், பிஜேபி தொண்டர்கள். இன்னும் சொல்லப்போனால் நிறைய பேருக்கு எந்த சுயநலமுமே கிடையாது. இந்த தேசம், தாய்நாடு, தாய்மொழிங்கிற பற்று அதிகமாக உள்ள ஒரு இயக்கம் எதுன்னா பாரதிய ஜனதா கட்சி. ஆக அந்த தொண்டர்களும் நல்ல முறையில் சிறப்பான முறையில் பயன்பாட்டுவோம்.
அதே போல் பிஜேபியோட தற்பொழுது அதிமுக கூட்டணி சேர்ந்த உடனே திமுகவோட வெற்றி வந்து உறுதியாயிடுச்சுன்னு திமுகவினர் வந்து தற்போது சமூக வலைதளங்களாக பேசிட்டு இருக்காங்க. இது குறித்து உங்க கருத்து சார்?
வெற்றி உறுதியாக இருக்குங்கிறது இறுதியாக அவங்களால சொல்ல முடியாது. இறுதியாக சொல்ல வேண்டியது வாக்காளர்களாகிய எஜமானர்கள், அவங்க தான் சொல்லணும்.
இல்ல, அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஏற்கனவே ஜெயக்குமார், முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார்ல இருந்து நிறைய பேர் வந்து பாஜகனால தான் நாங்க தோல்வியை தழுவணும், இப்போ வந்து இப்படி கூட்டணி அமைச்சிருக்காங்க அப்படின்ற போது இந்த கூட்டணி வந்து அவங்க கட்சிக்கான உறுதியாச்சுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
பாரதிய ஜனதா கட்சியோடு சேர்ந்து திமுக வெற்றி பெற்றது 1999. அதெல்லாம் மறந்துட முடியாது.
சார், அதே போல் இப்போ தற்போது வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவோட நெருக்கமாக இருந்த ஓபிஎஸ், டிடிவி அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்டிஏ கூட்டணி அமித்ஷா வந்த நிகழ்ச்சியில் வந்து அவங்களுக்கு அழைப்பு எதுவும் விடுக்கப்படலை. ஸோ அவர்கள் ஓரம் கட்டப்படுகிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டு வந்து
இல்லை, நம்ம அப்படி எடுத்துக்க முடியாது. ஏன்னா அன்னைக்கு வந்து மதிப்புக்குரிய உள்துறை அமைச்சர்கள் வந்தார்கள் அப்படின்னா அது மதிப்புக்குரிய இபிஎஸ் அவர்களை பார்த்து பேசுறதுக்கு
நன்றி.
அனைவருக்கும் முதல் நாளிலேயே டாக்டர் சட்டமேதை பாபா சாஹேப் பிறந்த நாளான நாளைக்கு தமிழ்நாடு முழுவதும் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் மாலை அணிவித்து மரியாதை செய்வதற்கு ஏற்கனவே ஒரு மதிப்புக்குரிய பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக மாலைகள் மரியாதைகள் அணிவித்து வழக்கம் போல நான் இன்னைக்கு ஊருக்கு போகிறதுனால நான் திருநெல்வேலியில் அம்பேத்கர் சிலைக்கு அவர்களுக்கு அம்பேத்கர் சிலைக்கு நான் அங்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்த இருக்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொண்டு, நாளை தமிழர் சித்திரை 1ஆம் நாள் அனைவருக்கும் தமிழகத்தில் உள்ள அனை பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாகவும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய சார்பாகவும் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இனிய தமிழ் புத்தாண்டு தொடக்கம் ஒரு நல்ல தொடக்கமாக, சுபமான தொடக்கமாக அமையும் என்பதை இறைவனை வேண்டுகிறேன். நன்றி.
சார், கடைசி கேள்வி சார். விஜய் வந்து நேற்று ஒரு அறிக்கையில் என்ன சொல்லியிருந்தாரு, பாஜகவோட பழைய பங்காளி இப்போ வந்து கூட்டணி உறுதியா இருக்கு, அதனால இது வந்து எந்த ஒரு பாதிப்பும் கிடையாதுன்ற மாதிரி நடிகர் விஜய் பேசியிருக்காரு.
மறைமுக கூட திமுகவோட மறைமுக கூட்டணி வச்சுட்டு அதிமுகவோட இப்போ சந்திரபாத நேரடி கூட்டணி வச்சிருக்காரு.
மறைமுக கூட்டணி நேரடி
திமுகவோட மறைமுக கூட்டணி எப்படி சொல்ல முடியும்? அவர் ஒரு கட்சியினுடைய தலைவர், இன்னைக்கு புதிதாக ஒரு மக்கள் இயக்கத்தை ஆரம்பித்திருக்கிறார். அவர் வந்து அப்படி சொல்வது எந்த விதத்தில் நியாயம்னு என்னால் சொல்ல முடியல. நீங்களே சொல்லலாம். எப்படின்னா, எப்படி மறைமுக கூட்டணி நாங்கள் வச்சுருந்தோம்? நாங்கள் அதிமுகவோட கூட்டணி சட்டமன்றத்தில் வச்சுருந்தோம்னு சொன்னால் அது ஒரு நியாயமான விஷயம். பாராளுமன்றத்தில் நாங்கள் கூட்டணி இல்லை. ஆனால் எப்படி மறைமுக கூட்டணி அவர் எதை நினச்சி சொல்கிறாருன்னா, அவர் ஒரு விஷயம், ஒரு தலைவர் ஒரு பொறுப்புக்கு வந்த பிறகு ஒரு விஷயத்தை சொன்னால் அதை மக்கள் நம்புகிற மாதிரி இருந்தால் தான் அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியும்.
அதிமுக பாஜக கூட்டணிக்கு விஜய் வரதுனா வரதுக்கு வாய்ப்பு இருக்காங்க கூட்டணிக்கு?
அதை வந்து எப்படி சொல்ல முடியும்னா, இந்த கூட்டணி விவகாரங்களை வந்து எங்களுடைய அகில இந்திய தலைமை தான் முடிவு செய்யணும். அவங்க முடிவு.
நாளன்னைக்கு அசம்பிளி கூடுது. அசம்பிளி எப்போ இருக்கும் சார்? முன்னாடி கூட்டணி இல்லை, இப்போ ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்துட்டீங்க. கூட்டணி சேர்ந்த பிறகு ஃபர்ஸ்ட் நாள் அசம்பிளி. ஏற்கனவே உள்ளேயே நீங்க அப்படி பேசுனீங்க இப்படி பேசுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்துச்சு. ஒரு போல சட்டசபையில நீங்க எப்படி
இல்லை, எப்படி எப்படி பேசினேன், எப்படி பேச, எப்படி தகவல் வந்துச்சு?
நீங்க ரெண்டு பேரும் ஒரு அதிமுக தலைவர்கள் எல்லாரும் வந்து நயினார் நாகேந்திரன் ஏற்கனவே உள்ள பேசியிருக்காங்க அப்படின்னு தகவல் வந்துச்சு. இப்போ ஒரு சட்டசபையில ஒரு முக்கிய பிரச்சனைன்னு வரும்போது எப்படி அதிமுக திமுக எப்படி?
அதாவது எப்படின்னா, ரெண்டு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். வெளியில் பேசுகிறது வேற, சட்டமன்றம் என்பது வேற. பொதுக்கூட்ட மேடையில் வந்து விமர்சனம் பண்ணுவாங்க. சட்டமன்றத்தில் வந்து யாரும் யாரையும் விமர்சனம் பண்ண முடியாது. எல்லாருமே நல்ல ஒருமித்த கருத்தோடு இருப்பாங்க. எப்போ விமர்சனம் பண்ணுவோம்னா, ஆளுங்கட்சி வந்து எதிரான கருத்துக்களை சொல்லும்போது, மக்களுக்கு எதிரான கருத்துக்களையோ அல்லது எங்களுடைய கொள்கைக்கு விரோதமான கருத்துக்களை சொல்லும்போதோ நாங்கள் வந்து அதில் வந்து விமர்சனத்தையும் எதிர்ப்போம். சட்டமன்றத்துக்குள்ளே அதிமுக எல்லாருமே ஒன்றா தான் பேசிகிட்டு இருப்பாங்க. அதனால் வந்து இன்னும் சொல்லப்போனால் எனக்கு அதிமுகவில் எல்லாருமே வேண்டியவங்க, திமுகவிலே சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும் இருக்கிறாங்க. அதுக்காக அவங்களுடைய கொள்கை வேறு, எங்களுடைய கொள்கை வேறு.